நாம் போடும் முதல் விதை இது. விவசாயம் தெரிந்த ஊர் இது. அதனால் சொல்லுகிறேன், காலத்தே பயிர் செய்ய வேண்டும். இது அந்த காலம். அடுத்த வாட்டி பார்த்துக்கிறான்னு தாமதப்படுத்தாதீங்க. தாமதப்படுத்தினால் இன்னும் ரெண்டு தலைமுறை பாழாய் போகும். ஆமா, அதற்கு வழிவிடாமல் நல்ல ஒரு எதிர்காலத்திற்கு உங்கள் வாழ்வில் ஒளி விளக்கு பளிச்சிட டார்ச் லைட். என்ன இவ்வளவு திமிரா சொல்றாங்க, இவங்கெல்லாம் செய்யாதத நேத்தி வந்து நீ ஒளி விளக்கா மாறிடுவியா அப்படின்னு கேட்கிறாங்க. இதே கேள்வியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் எங்கேயோ படிச்சுட்டு வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்த ஒரு வக்கீல் கிட்ட கேட்டாங்க. நாங்கெல்லாம் செய்யாத பெரிய பெரிய ஆட்கள் இங்க இருக்கோம், பெரிய பெரிய மீசையை வச்சுட்டு நீங்க வந்து மொட்டத்திலேயே வந்து நின்றுக்கிட்டு என்னையா பேசுறீங்க, உன் பேர் என்னன்னு கேட்டாங்க. என் பேரு பெருசு இல்லைங்க, என்னுடைய எண்ணம் பெருசு, என் பேரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்று சொன்னார் அவர். ஆளை பார்த்து எடை போடாதீர்கள், கொடுக்கப்பட்ட நேரத்தை பார்த்து எடை போடாதீர்கள். எங்களுக்கு இருக்கும் அவசரம், எனக்கு அதுவும் முக்கியமாக இருக்கும் அவசரம், இயற்கை எனக்கு கொடுத்திருக்கும் காலத்துக்குள் வேலையை செய்து முடிக்க வேண்டும். என்னுடைய எஞ்சிய வாழ்க்கை மக்களுக்காக என்பது சத்தியம். நான் சில பேர் பேசும்போது பெருமையா சொல்றதுக்காக சொல்றாங்க, இவர் இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை, ஆனா வந்திருக்காரு பாருங்க. வர வேண்டியது அவசியம் என்பதால் தான் வந்தேன். இது என்னுடைய கடமை, இது என்னுடைய புது தொழில் அல்ல. என் தொழில் அந்த பழைய தொழில் தான். இது என்னுடைய கடமை, புது கடமை கூட இல்ல, பழைய கடமை, நான் செய்யாமல் விட்ட கடமை. அதற்கு நான் காலகாலமும் மன்னிப்பு கேட்டாலும் போதாது. அதற்கு பதிலாக நான் செயல்பட வேண்டும், நாம் செயல்பட வேண்டும். இப்ப என்ன கேக்குறாங்க, நீங்க ஏங்க நிக்கலன்னு. இந்த மாதிரி நான் நிக்கிறேன், அந்த மாதிரி உங்களால நிக்க தைரியம் இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை பேசுவோம். நான் நிக்கிறத பத்தி எல்லாம் பேசாத. நீங்க நிக்கிறீங்களா, உட்கார்றீங்களா, வெளியே புறப்பட்டு போறீங்களா, எல்லாம் பார்ப்போம். தமிழகம் அதை முடிவு செய்யும். அவசரப்படாதீர்கள். இன்னும் உங்களுக்கு ஆயுள் நீளும் என்று நம்பாதீர்கள். அதை நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழகத்தின் ஆயுள் நீளப் போகிறது. தமிழகன் வெற்றிகள் தமிழனின் வெற்றி தொடரப் போகிறது. அதற்கான அடையாளம் தான் சகோதரி மூகாம்பிகை. இந்த மாதிரி குரல்கள் டெல்லியில் கேட்க வேண்டும். அங்க போய் பிச்சை பாத்திரத்தை ஏந்திக்கிட்டு சீட் நுனியில பம்மி உக்காந்துட்டு வர்றதுக்கு எங்களை எங்க ஆட்கள் போக மாட்டாங்க. போனா நின்னு அடிச்சு பேசிட்டு வருவாங்க, மரியாதையா பேசுவாங்க. ஆனா சொல்ல வேண்டியதை சொல்லி வாங்க, கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து வாங்க வேண்டிய மரியாதையும் பணத்தையும் வாங்கிட்டு தான் வருவாங்க. இங்க வேலைகள் நடக்க வேண்டி இருக்கிறது, பாலங்கள் கட்ட வேண்டி இருக்கிறது, எங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. பொய் சொல்லும் அரசாங்கம், ஒரு ரேப்பு தானே இது, ஏன் பெருசுபடுத்துறீங்கன்னு சொல்ற அரசாங்கம் தமிழகத்தையே கற்பழித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இவர்கள் அகற்றப்பட வேண்டும், அகற்றப்படுவார்கள். அதற்கு உங்கள் கைபலம் தேவைப்படுகிறது. அது நான் வரவில்லை என்றாலும் இந்த மாற்றத்தை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நான் வந்திருக்கிறேன். நல்ல தருணம், செய்து காட்டுங்கள். நாம் நாளையை நோக்கி நகர்வோம். ஏப்ரல் பதினெட்டு மூகாம்பிகைக்கு நீங்கள் ஓட்டிடும் நாள். அது முடியட்டும். வணக்கம். ஆம்புலன்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, அசானுக்கும் வழிவிடும் Makkal neethi maiam. உங்க தலைவர் பகுத்தறிவுவாதியாச்சே, எங்களை எல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க. நான் பகுத்தறிவுவாதி. உங்களுக்கு உங்கள் உங்கள் மனதிற்கு அந்த மருந்து தேவைப்படுகிறது. இதை பகுத்தறிய என்னால் முடிகிறது. எனக்கு என்னுடைய மருந்து மக்கள் தான். இந்த மரியாதை நாட்டில் வர வேண்டும். அதை முசல்மான் இந்துக்கு கொடுக்க வேண்டும், இந்து முசல்மானுக்கு கொடுக்க வேண்டும், கிறிஸ்துவனுக்கு கொடுக்க வேண்டும்.
நாளைக்கு ரத்தம் கொடுக்கணும்னு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகும்போது இந்து ரத்தம் வேணும் முஸ்லீம் ரத்தம் வேணும்னு கேட்கறது இல்லைங்க. அதை புரிந்து கொள்ளுங்கள். நான் ரத்தம் ஏற்றி இருக்கிறேன், ரத்தம் கொடுத்து இருக்கிறேன். என் உடம்பில் என் உடம்பில் எல்லா மதத்து ரத்தமும் ஓடுகிறது. எனக்கு மதமே கிடையாது. இன்று சொல்லுகிறேன், இது ஒரு உதாரணம். நான் இது ஏதோ ஷோக்காக பண்றவன் இல்லை. எனக்கு எது இருக்கிறதோ இல்லையோ, நான் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனாங்கிறது முக்கியம் இல்லை. என் வீட்டுக்கு விருந்து வர்ற விருந்துக்கு வர்றவங்க என்ன சாப்பிடுவாங்களோ அதான் கொடுக்கணும். நான் இந்த கறி தான் சாப்பிடுவேன், இதை நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியாது. அவர்கள் உணவு அவர்கள் இஷ்டம். இதை போதிக்கும் எந்த அரசும் எனக்கு பிடிக்காது. அது மொழியாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் அதை என் பால் திணித்தால், என் மக்கள் பால் திணித்தால், எங்களை ஒரு உருண்டையில் உருட்ட முடிவு செய்தால் அதை அதை அறுத்து கொண்டு கட்களை மீறி கொண்டு வரும் நம் தமிழகம். இதுதான் சரித்திரம். இது மீண்டும் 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 நிகழும். எங்களை அடிமையாக்கவோ ஒரு உருவமாக மாற்றவோ முடியாது. எங்க நெத்தியில விபூதி இருக்கும், எங்க கழுத்துல கிராஸ் இருக்கும், தாடி இருக்கும், தொப்பி இருக்கும், எல்லாம் சேர்ந்ததுதான் Tamilnadu. தமிழ்நாடுடைய லோகோவை பாருங்கள், மசூதி தெரியும், கோவில் தெரியும், சர்ச்சு தெரியும். அது அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படித்தான் அதை வாழ வைப்போம். அப்பத்தான் வியாபாரம். இல்லைன்னா சந்தையே கூடாது. நீங்க சாதி பார்த்தும் மதம் பார்த்தும் கூட்ட சந்தையே கூடாது. அப்ப எப்படி உலகம் கூடும்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன தமிழனுக்கு நீங்கள் புத்தி சொல்லாதீர்கள். நீங்கள் எம்மொழியில் சொன்னாலும் அதை செம்மொழியில் நாங்கள் பதில் சொல்வோம். அதற்கு இன்று சொல்லுகிறேன், இந்த சகிப்புத்தன்மை அல்ல இது. யாரையும் சகிச்சுக்கிறது இல்லை. டாலரன்ஸ் டாலரன்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். நீங்க உங்களுடைய நண்பரை சகித்துக் கொள்கிறேன் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அன்பான அவமானம் நட்புக்கு. தலைவலியை சகிச்சுக்கலாம், நண்பனை சகிச்சுக்க கூடாது. ஏற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க அவராக மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒருவர் அப்படி இருக்கிறார், அவருடைய உயரம் அது, என்னுடைய உயரம் அது. இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் ஒத்துக்கொண்ட கூட்டம்தான் இங்கே Makkal neethi maiam மாக கூடியிருக்கிறது. இதில் சிலருக்கு அருவருப்பாக இருக்கலாம். நாங்க சந்தோஷமா நாட்டையே ஒரே மதத்துக்கு மாத்துறதா இருந்தோம். இந்த ஆளு குறுக்க போத்து வேற ஏதோ பேசுறான். என்ன வேற எதுவும் பேசல, காந்தி பேசுனதுதான் பேசுறேன். நல்லவர்கள் பேசுகிறதான் பேசுகிறேன். உங்களுக்கும் அது சௌகரியமாக இருக்கும் என்பதனால் பேசுகிறேன். இந்த உலகத்தில் இணைந்துதான் வாழ வேண்டும். அதனால்தான் ஆங்கிலத்தில் கோஹாபிட்டேஷன் என்கிறார்கள். அதற்கு அந்த கோஹாபிட்டேஷன் செய்வதற்கு நீங்கள் விட்டுக் கொடுக்கத்தான் வேண்டும். உங்கள் நம்பிக்கைகளை அல்ல.
இடம் விட்டு கொடுக்க வேண்டும். விட்டு கொடுக்கலன்னா இங்கிருந்து இந்த வண்டி நகராது. புரியுதுங்களா? விட்டு கொடுத்தல்ங்கிறது வந்து ஸ்மூதர் டிராபிக்குக்கும் ஸ்மூதர் மூவ்மெண்ட்டுக்கும் பிரயோஜனமா இருக்கும். இன்னும் சீர்பட நடக்கும் உலகம், இன்னும் அழகாக சுழலும் இந்த உலகம். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிரதிநிதி தான் Makkal neethi maiam. எங்களை என்ன டீம்னு கேட்கறீங்கல்ல, நாங்கள் ஏ டீம், அத்தனையும் உள்ளடக்கிய ஏ டீம். அதை மறந்து விடாதீர்கள். இது நாடு சொல்லும் உங்களுக்கு. தமிழகம், தமிழன், தமிழகம் இந்தியாவின் தலைமகனாக போகிறான். அதற்கான ஆரம்பம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் இப்பொழுது கொல்லைப்புறமாக மாற்றப்பட்டிருக்கிறது, குப்பை கொட்டும் இடமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அது இந்தியாவின் தலைவாசலாக மாற்றி காட்ட வேண்டியது நம் கடமை. அதை செய்து காட்டுவோம். அதற்கான முதல் நகர்வு ஏப்ரல் பதினெட்டு அன்று தொடங்குகிறது. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், சகோதரி மூகாம்பிகை உங்கள் பாராளுமன்ற பிரதிநிதி. இது உங்கள் சின்னம். இதற்கு இதை நோக்கி நீங்கள் நகர்ந்தால் நாளை நமதே. நன்றி, வணக்கம்.
வளர்ந்தும் விரிந்தும் ஆழமாகவும் இருந்தோம். இப்போ கம்பெனிங்கனால அழியப்பட்டுச்சு. எங்களுடைய தொழிலை விட எங்களுக்கு வேற தொழில் எங்களுக்கு பெருசு இல்லை. அதை வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம்.
முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் நற்பணி செய்த நாயகன் அரசியல் களத்தில் மக்களின் தலைவனாக நின்று கொண்டிருக்கிறார். நாளை முடிசூடி அரியணை ஏற விடாமல் சரி செய் இரவோடு இரவாக சரி செய்து காட்டுக்கு அனுப்பி விடுவோம் என்ற படையப்படும் தமிழ்நாட்டில் நிச்சயம் மண் கொடுக்க வேண்டும். அதற்கு மக்கள் ஆட்சி வேண்டும். மண் பயன் வேண்டும், மாரியம் தொங்க வேண்டும். அதற்கு மக்கள் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும்.
மக்கள் மையத்தின் தலைவர் நம்மவர் Kamalhassan அவர்கள் இப்பொழுது உங்களிடையே உரையாற்ற இருக்கிறார்.
மீண்டும் கோவைக்கு என் வணக்கங்கள். நன்றி, நன்றி. அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இதில் மாற்றத்திற்காக வந்த கூட்டமும் அன்பிற்காக வந்த கூட்டமும் எத்தனை விழுக்காடு என்று எனக்கு தெரியாது. ஆனால் ரெண்டும் வேண்டி வந்திருக்கிறது இந்த கூட்டம். நானும் அப்படித்தான். நன்றி. இங்கே உங்களுக்கு உங்கள் பாராளுமன்ற வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் பெருமை எனக்கு வாய்த்திருக்கிறது. டாக்டர் மகேந்திரன் அவர்கள். இவர் வேட்பாளர், இது சின்னம். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நகரம் என்ற பெயரை கோயம்புத்தூரும் பொள்ளாச்சியும் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் மெத்தனமான அரசுதான். இதுவரை நமது மாண்புமிகு முதல்வர் இத்தகைய ஒரு கொடூரம் எங்கள் ஆட்சியில் நிகழ்ந்து விட்டதற்கு மிகவும் வருந்துகிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை. சொன்னாரா?
ஏ ஆட்டாதப்பா தம்பி, என்னப்பா நீ?
அதான் சொல்ல வேண்டிய அந்த அந்த ஒரு ஒரு உணர்வு கூட இல்லாமல் இருக்கிறார். அவர்களில் ஒருவர் சொல்லுகிறார், மக்கள் எருமை மாட்டை குளிப்பாட்டினால் கூட அதை வேடிக்கை பார்க்க கூடுவார்கள், அப்படித்தான் இந்த நடிகர்களுக்கும் கூடுகிறது என்கிறார். இந்த தலைவர்களுக்கு, இந்த மந்திரிகளுக்கு ஞாபக மறதி ஜாஸ்தி, மிகவும் அதிகம். ஏனென்றால் இவர்கள் கட்சியே நடிகர் துவங்கியதுதான். சோ எருமை மாட்டை பார்க்க கூடும் கூட்டம் போலத்தான் நடிகர்களை பார்க்க கூடும் கூட்டம் என்று நடிகர்கள் போட்ட சோற்றை தின்று வளர்ந்த இவர்கள் எப்படி பேசலாகும்?
இது நடிகனாக என் கோபம். இங்கே ஆறிலிருந்து இருபது வரை வயசு வித்தியாசம் இல்லாமல் எங்கள் வீட்டு பெண்களை கற்பழிக்கும் இந்த அவலம் ஏன் நடக்கிறது என்பது தமிழனாக எனக்கு கோபம். இன்னொன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்னா, இங்கே நமது பெண்களை கற்பழிக்கிறார் யாரோ, அவரை கண்டுபிடிக்க வேண்டும். தெரிந்தே நாம் தமிழ்தாய் வாழ்த்து பாடுகிறோமே, அதுதானே தமிழகம். அதை சூறையாடி கற்பழித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு என்ன தண்டனை? தண்டனையை முடிவு செய்யும் நாள் ஏப்ரல் பதினெட்டு. இரண்டு கழகங்களும் மாறி மாறி செய்த சத்தியங்கள் யாவும் அசத்தியங்கள், நடக்கவே இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை பட்டியலிட்டுக் கொண்டு உங்கள் டாக்டர் மகேந்திரன் இங்கே வந்திருக்கிறார். இன்று காலை பத்திரிகையாளர்கள் மத்தியில் எங்களுடைய செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை நாங்கள் அறிவித்திருக்கிறோம்.
ப்ரோ ப்ரோ டச் பண்ணாதீங்க.
இந்த காலகட்டத்திற்குள் இவைகள் செய்து முடிக்கப்படும் என்ற நாள் அஜெண்டா அதில் இருக்கிறது.
என்னை டச் என்னை டச் பண்ணாதீங்க. உதய் உதய் உட்காரு.
அதை செய்வதற்கு முனையும் வெற்றியும் பெறும் Makkal neethi maiam.
உதய் உதய் உதய்
தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்திற்கான புரட்சியின் விளிம்பில் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்கள், நாங்கள் எங்கள் கடமையை செய்கிறோம்.
சாரி பிரதர்.
ஐந்தே வருடத்தில் தமிழகம் முன்னேற்ற பாதையில் வீறு நடை போடுகிறதா இல்லையா பாருங்கள். நீங்கள்
பார்த்து குனிஞ்சு போங்க.
எங்கள் பிரதிநிதிகளில் யாரேனும் ஒருவர் தாமதப்பட்டாலோ அல்லது அசிரத்தையாக இருந்தாலோ அதை நீங்கள் நிரூபிக்கும் பட்சத்தில் அதை விசாரித்து அவர்கள் ராஜினாமா கடிதத்தை உங்களிடம் வாங்கி கொடுப்பது என் வேலை.
குனிஞ்சு குனிஞ்சு போங்க.
அப்படி ஒத்துக்கொண்டுதான் எங்கள் பிரதிநிதிகள் அனைவருமே இங்கே இந்த பணிக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி ஒத்துக்கொள்வதற்கு நிறைய தைரியம் வேண்டும். நாங்கள் நேர்மையானவர்கள், நிஜமாகவே நேர்மையானவர்கள். அப்படி சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எல்லாம் வீட்டில் மூட்டைய மூட்டையாக கட்டி வைத்த பண மூட்டைகள் நம் பத்திரிகையில் பார்க்கிறோம்.
ஒரே ஒரே நிமிஷம். குனிஞ்சு போயிட்டு.
என்னை விட பெரிய நடிகர்கள் இவர்கள். அதைத்தான் நான் பல ஊர்ல சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா போது எனக்கு நடிக்க தெரியும், அதை எங்கிட்ட பலிக்காது. இனி தமிழக மக்களிடமும் அது பலிக்காது. நேர்மையான அரசியல்வாதிகளை தட்டி கேட்கும் தலைவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அதை மாற்ற வேண்டியது எங்கள் கடமை. நாங்கள் உங்கள் தொண்டர்கள் என்பதை மீண்டும் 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 வலியுறுத்தி எங்கள் செயலால் உங்களுக்கு நினைவுறுத்தி கொண்டே இருப்போம். அப்படி செய்யும் பொழுது தமிழகம் முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தே ஆக வேண்டும். அது நகரம். அதை நகர்த்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. தமிழகம் எனும் இந்த அழகிய தேரை முன்னேற்ற பாதையில் இழுத்துச் செல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு. அப்படி செய்தால், அனைவரும் கூடி தேரை இழுத்தால் நாளை நமதே, நிச்சயம் நமதே. உங்கள் வேட்பாளர் டாக்டர் மகேந்திரன் அவர்கள், உங்கள் கட்சி Makkal neethi maiam, அதன் சின்னம் டார்ச் லைட். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஏப்ரல் பதினெட்டு தமிழக அரசியலில் ஒரு புதிய புரட்சியை துவங்குங்கள். நாளை நமதே. மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டி பிரபு அவர்கள், தொகுதி பொறுப்பாளர் மற்றும் பகுதி பொறுப்பாளர்கள் பழக்கடை முருகன், பூபதி, சத்யநாராயணன், கார்த்திகேயன், ரவி, தாஜுதீன், பிரவீன் ஆகியோருக்கு எங்கள் நன்றி. தொடர்ந்து செயல்படுங்கள். வெற்றி கனி பறித்தே ஆக வேண்டும். நன்றி. நாளை நமது.
Bag எடு, பேக் எடு, பேக் எடு, பேக் எடு, பேக் எடு.
With me before.